துயர சம்பவம்னு தான் சொல்லலாம். அது வந்து ஒரு வீட்டுக்கும் நாட்டுக்கும் பெருமதியான ஒரு நபரை
யாரும் தான் இப்படி செய்துட்டு உடினாச்சி பயந்து பார்த்தது என்ன என்ன நடந்ததுண்டு.
திடீரென இறந்துட்டாருன்னு சொன்னாங்க. அந்த மனநிலை எப்படி இருக்கும்? அப்படியான ஒரு மனநிலைக்கு உள்ளாக்கப்பட்ட ஒரு நபராக தான் இன்றைய தினம் அனு இருக்கிறா. சமூகத்துக்கு தேவையான ஒரு நபரை வந்து நாங்கள் எப்படி சாதாரணமாக இழந்துட்டோமே என்று சொல்லிக்க யாராலையும் வந்து அதை ஏற்றுக்கொள்ள இல்லாமல் இருக்குது.
அம்மா போட்டோ இருக்கோம்மாண்டு கேட்க அம்மா சொன்னா இருக்கு இங்கே இவர் தானுண்டா. அப்போ எனக்கு ஒரு மாதிரி போட்டு டக்குண்டு.
Welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு. இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களோட வீட்டை தான் நிற்கிறேன். மாலையில் நேரம் மூன்று மணி. இந்த தருணத்தில் வந்து இன்றைய தினம் காணொலியாக பார்க்க போகிறது வந்து உண்மைக்குமே ஒரு கவலையான சம்பவம். அது மட்டும் இல்லாமல் ஒரு இழப்பான சம்பவம், துயர சம்பவம்னு தான் சொல்லலாம். அது வந்து ஒரு வீட்டுக்கும் நாட்டுக்கும் பெருமதியான ஒரு நபரை நாங்கள் எல்லாருமே வந்து இழந்துட்டோம். திடீரென ஏற்றுக்கொள்ள இயலாத ஒரு மரணத்தை பற்றி யார் இறந்தார் என்னன்னு சொல்லித்தான் இன்றைய தினம் வந்து ஒரு காணொலியாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் நான் ஒரு காணொலியாக என்னுடைய வீடியோவில் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்றதுக்கு வந்து பிரதான காரணம் வந்து குறிப்பாக இது அணுண்ட மனசை பாதிப்படைஞ்சதான ஒரு விஷயமா இருக்கும். உண்மையிலேயே இதை வந்து கேள்விப்பட்டதுலேருந்து அனு அப்செட்டாக இருக்கிறா. அது எதற்கான்னு சொன்னால் அனுவோட தம்பி கிடைச்சி இப்போ எத்தனை நாள்?
பதினோரு நாள்.
பதினோரு நாள். அனுதான் சொல்லி சர்வக்கா இதை நாங்கள் ஒரு காணொலியாக பகிர்ந்து கொள்வோம் அப்படின்னு சொன்னால், நாங்கள் எங்களுக்கு ஒரு விருப்பமான ஒரு நபர் வந்து பழகி ஒரு அண்மை காலம் திடீரென இறந்துட்டாருன்னு சொன்னாங்க. அந்த மனநிலை எப்படி இருக்கும்? அப்படியான ஒரு மனநிலைக்கு உள்ளாக்கப்பட்ட நபராக தான் இன்றைய தினம் அனு இருக்கிறா. இன்றைய தினம் அனுவோட மனசை பாதிப்படைஞ்சு என்ன விஷயம் என்பதை நாங்களும் வந்து உங்களோட கலந்துரையாடுவோம். ஏன்னு சொன்னால் சரியானது கேள்விப்பட்டதுலேருந்து கொஞ்சம் சரியான அப்செட்டாக இருக்கிறா. உண்மையிலேயே வந்து அனு அப்செட்டாக இருக்கிற ஒரு நியாயமான செயலாக எனக்கும் தோணுது. என்னென்னு சொன்னால் அந்த இறந்த நபர் வீட்டுக்கு மட்டும் இல்லாமல் நாட்டுக்கும் மிகவும் அவசியமான ஒரு நபரை நேற்றைய தினம் வந்து அது இழந்தது. எல்லாருக்கும் அது வந்து ஒரு பாதிப்படைந்த ஒரு சம்பவமாக தான் இருக்குது. அப்போ அப்பேற்பட்ட சம்பவத்துக்கு வந்து அதுவும் அவங்களோட கண் கண்டு கிட்டடியாக பழகின ஒரு நபராக இருக்க தான் இந்த அணுவால் ஏற்றுக்கொள்ள இல்லாமல் இருக்குது. யார் நபர் இறந்தது, என்ன சம்பவத்தால் இறந்தவர், என்ன நடந்தது என்பது எல்லாத்தையும் நாங்கள் அணுவிடம் இருந்து கேட்டு இப்படி ஒரு சம்பவம் நடந்த நாடி எதற்காக அணு இன்றைய தினம் இப்படி ஒரு கவலையா இருக்கிறான்னு ஒரு பிரதான காரணம் ஒன்று இருக்குன்னு தானே, அது எதுக்கான்னு சொல்லி எல்லாத்தையும் எங்க என்ன நடந்த அனு சொல்லுங்க.
அதாவது வந்து அம்மா வந்து காலம் சொன்னால் ஆறு மணி இருக்கும் நித்திராலும் பேர். அம்மா சொன்னால் மந்தியில் இருக்கிற டாக்டர் ஒரு ஆள் அங்கே ஹாஸ்பிட்டல்லையே இறந்துட்டாருண்டு. அப்போ யார் அம்மா என்ன என்ன டாக்டர்ன்னு கேட்டேன் நான் உடனே.
ம்
அப்போ அம்மா சொன்னால் இப்படி டெலிவரி பார்த்த டாக்டர் அவர் அந்த பிரசவ வார்டுக்குள்ளே நிற்கிற டாக்டர் தான் ஒரு ஆள் இறந்ததுன்னு சொன்னா. அப்போ எனக்கு உடனேயே இது எங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் தானே, ஏன்னா நான் பத்து மாதம் மட்டும் மந்திய ஹாஸ்பிட்டலுக்கு போய் போய் வர்றதானே அப்படி இருந்தால் எனக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லை.
கண்டிப்பா.
ஏன்னா நான் பத்து மாதம் வந்து ஹாஸ்பிட்டல் போய் போய் வரணும் தானே மந்திய ஹாஸ்பிட்டல் போட்டு.
ம்
அம்மா ஃபோட்டோ இருக்கும் அம்மாண்டு கேட்க அம்மா சொன்னா இருக்கு இங்கே இவர் தானுண்டா. அப்போ எனக்கு ஒரு மாதிரி போட்டு டக்குண்டு.
ம்
ஏனண்டா பார்த்தோன்னே ஆச்சரியம் அடைஞ்சிட்டேன். எனக்கு அந்த டாக்டர் வந்து கடைசியாக எங்களோட தம்பிக்கு வந்து அவர் தான் டெலிவரி பார்த்த டாக்டர்.
ஓ, தம்பியை டெலிவரி பார்த்த டாக்டரா?
அதாவது வந்து இப்போ ஓ டெலிவரி பார்த்த நாலாம் தேதி வந்து அவர் தான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போனார்.
அப்பா,
நான்
அப்ப இப்ப கடைசியா உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு இந்த தம்பி பிறந்த எத்தனை நாள்? பதினோரு நாட்கள்.
பதினோரு நாள்.
அப்ப பதினோரு நாட்கள் என்ன
ஓ பதினாறு நாள். அதுக்கு முன்னமே அவர் தான் ஸ்கேனுக்கு நிற்கிறவர். இப்போ வந்து இப்போ ஒரு ஸ்கேன் நடக்கிறவங்க அதுக்குள்ளே வந்து அவர் தான் நிற்கிறவர்.
ஸ்கேனுக்கெல்லாம் போறோம். ம்,
அப்போ நிறைய தரம் ஸ்கேன் பண்ணியிருக்கிறார், எல்லாமே சொல்லியிருக்கிறார். அப்போ கடைசி நேரம் அப்போ எனக்கு அது பார்த்தது ஒரு என்ன இது இப்படி ஒன்று நடந்துட்டு என்று யாரும் தான் இப்படி செய்துட்டு ஒன்று உடனேச்சு பயந்து பார்த்தது என்ன என்ன நடந்ததுண்டு. அப்போ கவலையாக போயிட்டு என்னடா எனக்கு இப்படி தெரிஞ்சு. அப்போ அவர் வந்து அன்றைக்கு கூடி நாலாம் தேதி டெலிவரிக்கு போக அம்மாவுக்கு எத்தனை வயசு என்ன தெரியாது, கொஞ்சம் பயப்பட்டு அளவுக்கு கிடைக்க கேட்டார். எத்தனை வயசு எத்தனை அது டெலிவரி என்றெல்லாம் கேட்டார்.
கண்டிப்பா
இதுக்கெல்லாம் வளரக்கூடாது, இது ரெண்டாவது டெலிவரி தானே அம்மா, ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லாம் நல்லா வேணும். அப்படி ஒரு சொஃப்டான ஒரு கேரக்டர் அவர். இப்படி வந்துட்டாருன்னா எனக்கு ஒரு கவலையாக போயிட்டேன். ஏன்னா உண்மையாகவே ஒரு நாட்டுக்கு தேவையான ஒரு டாக்டர், இப்படி ஒரு நல்ல ஒரு டாக்டராக இருந்தவர் இப்படி திடீரென்று நேற்று தினம் இறந்துட்டாருன்னு சொன்னது மிகவும் அந்த கவலைக்குரிய ஆயிடுச்சு.
கண்டிப்பா. மற்றது வந்து ஒரு வைத்தியரா இருந்து எங்கட மனசுல வந்து ஒரு ஆழமா பதிகிற சம்பவம் எதுன்னு சொல்லி எங்களோட அன்பா பழகிக்கு என்ன சொல்லுங்க, நம்ம சொல்லி நம்ம கதைத்தாலே எங்களுக்கு நோய் தீருதுன்னு சொல்லி.
ஓ ம் சில பேர் வடு சுடு அந்த ம்
ஏன்னா டாக்டர் மேம் வந்து எப்படி அவங்க எழுத்து எங்களுக்கு விளங்காம கிறுக்கு கிறுக்கண்டு இருக்கோ அதே மாதிரி வந்து வெடு சுடண்டு பாயிற டாக்டர் மேம் இந்நாட்கள்ல வந்து அநேகம்.
உண்மைதானோ?
அப்படி இருக்கும்போது வெறும் முப்பதே வயசு நிரம்பிய நான் அப்படி சொன்ன அப்புறம் நானும் அந்த சம்பவத்தை கேள்விப்பட்டேன்.
ஓ
அதாவது வந்து இந்த டாக்டர்கிட்ட பேர் வந்து கிருசாந்து, அவருடைய வயது முப்பதே வயது. அவர் வந்து ஆதார வைத்தியசாலையில மகப்பேறு டாக்டராக தான் அவருடைய சேவை இருக்குது. ஆகவேதான் இப்ப நான் ஏற்கனவே கேட்டிருந்தேனே அணுவுக்கு எதுக்காக அப்படி ஒரு கவலை வந்தேன்னு சொல்லிக்க, அணுவோட தம்பி பாப்பா, இப்ப தம்பி பாப்பா பிறந்திருக்குதே, அவரை கூட பிரசவிச்சது அந்த டாக்டர் தான்.
ஆ
அப்ப ஒரு அன்பான டாக்டர், அவரோட கடைசி நேரத்துல கூட எப்படி ஏன்னா ஒரு கதை பேச்சு நடந்து கொண்டிருக்கான்னு சொல்லி அது வந்து அணுவோட மனசுல ஆழமா பதியப்பட்டது.
உண்மைதானோ?
வந்து ஒரு இளம் டாக்டரா இருந்து கொண்டு ஆறுதல் படுத்தி நல்லா க சமாதானமா ம் சமாதானப்படுத்தி காஜுக்கான்னு சொல்லியாக்க அது வந்து அவளை ஏற்றுக்கொள்ள இல்லாம இருக்குது.
இப்போ இப்படியான டாக்டர் மாதிரி தான் உண்மையாகவே தேவை நாட்டுக்கு
என்று சொன்னா கண்டிப்பாக இப்படியான நபர்கள் தான் வந்து நாட்டுக்கு எங்களுக்கு மென்மேலும் தேவை என்று சொல்லி.
தேவை.
அப்ப இவர் வந்து இப்படி சடன்லியா இறந்தது வந்து கேட்க கவலையா இருந்துச்சு. என்ன சம்பவத்துக்காண்டி அவர் இறந்தாருன்னு சொன்னா, வந்து அவருடைய பேர் வந்து கிருசாந்து, ஒரு முப்பதே வயது நிரம்பியவர், இளம் நபர் இப்படி எதற்காக இறந்திருக்கான்னு சொன்னா, ஆஹ் அது மட்டும் இல்லாம அவர் நல்ல ஒரு பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவர்.
வீட்டுக்கு ஒரே ஒரு பிள்ளையுமா பணக்காரரோ செல்வந்தரோ
ஒரே ஒரு மகன் பாத்தீங்கன்னு சொன்னா ஒரே ஒரு மகன். அவருக்கு வந்து ஒரு காதலி இருந்திருக்காங்க. அவ வந்து டாக்டரு காதலி இருந்துச்சு. அப்ப காதல் கல்யாணம் என்று சொன்னோன்னா அவங்க அம்மாட்ட சொல்லி இருக்கிறாங்க இப்படி ஏழு வருஷமாக. அதாவது வந்து அந்த பெண்மணியும் வந்து டாக்டர் தானே, அதான் டாக்டர்.
அவாவும் டாக்டரோ
அப்ப ஏழு வருஷமா நான் காதலிச்சுட்டேன் பொம்பளை கல்யாணம் செய்யணுமென்ற மாதிரி அவங்க அம்மாட்ட இது பற்றி கதைக்கும் போது அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க, ஜாதகம் பார்த்துருக்குறாங்க.
ஜாதகம் பார்த்துருக்குறாங்க.
அப்ப ஜாதகம் பார்த்து சொல்லியிருக்காங்க, தம்பி மூன்று வருஷத்துக்கு நீங்க திருமணம் செய்யவே கூடாதுன்னு சொல்லி. அவரால் வந்து அதை ஏற்றுக்கொள்ள இல்லாம இருந்துச்சுன்னு சொன்னா ஏற்கனவே ஏழு வருஷம் லவ்வா இருக்கேக்க இன்னும் தாமதம் என்று சொல்லிக்க அந்த கருத்தை ஏற்றுக்கொள்ள இல்லாம இருந்து அதே நேரம் வந்து இந்த கருத்தை வந்து காதலியுடன் பயந்து பயந்து கொண்டிருப்பார்.
அவருக்கு மன உளைச்சலா ஆயிட்டார்.
ஓ எப்படி என்று சொன்னோன்னே அந்த டாக்டர் வந்து மன உளைச்சலுக்கு உட்பட்டுட்டு கடைசியா அவரு தன் வார்டில் முடிவெடுத்திருக்கார், இதுக்கு தற்கொலை தான் சரியான்னுட்டு தன்னுடைய காதலிட்டே சொல்லியிருக்கார், இப்படி நான் தற்கொலை பண்ணி சாக போறேன்னு சொன்னோன்னா உடனே அவங்களாலையும் இதை ஏற்றுக்கொள்ள முடியாம இருந்திருக்குது.
அதுக்குள்ள என்ன செய்யறது எது செய்யறதுன்னு தெரியாம நேற்றைய தினம்
அந்த டாக்டரும் பார்த்தீங்கன்னு சொன்னா வைத்தியசாலையில தான் நின்றுருக்காரு. அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு விடுதி கொடுக்கறது, ஆனால் வந்து டாக்டர்ஸ் மே ஸ்டே பண்றதுக்குன்னு சொல்லி அவங்களுக்குரிய ரூம்ஸ் எல்லாம் அப்படியெல்லாம் கொடுக்குறது.
தங்குமிடம்
அப்ப அதை தெரிஞ்சதான அந்த காதலி பெரிய டாக்டருக்கு போன் எடுத்திருக்கிறாங்க. என்ன இப்படி இவர் இப்படி சொல்றார், இப்படி சாக போறேன்னு அப்படின்ற மாதிரி இந்த இடத்துலதான் நிக்கிறார், அவரு கண்காணி கொண்ட மாதிரி சொல்ற போன் எடுக்க பாத்தீங்கன்னு சொன்னா டாக்டர் மேன் சொன்னாலே ஏற்கனவே பிஸி, அதுவும் வந்து பெரிய டாக்டர்னு சொல்லியிருக்க சரியான பிஸியா இருந்திருப்பார்.
நீங்க அவரை கண்காணிங்கன்றக்காக நினைச்சு கொண்டு பெரிய டாக்டர் இன்னும் பிஸியாக
அப்போ நம்பரும் வந்து புதிய நம்பரா இருக்கேக்க அந்த கோல் வந்து துண்டிக்கப்பட்டது, ஆன்சர் பண்ணாடி கதை கேள. அப்ப அவருக்கு வந்து இதுதான் விதி என்ற மாதிரி அமைஞ்சிருக்காகும். அப்ப அந்த கோலும் துண்டிக்கப்பட்டாடி இதுக்கிடையில அந்த டாக்டர் தற்கொலை முயற்சியா என்ன நடவடிக்கை எடுத்திருக்கான்னு சொல்லி டாக்டருக்கு தெரியும் தானே எப்படி என்ன மாதிரி செயல்முறையில போனா அதுவும் உடனடியாக சாகலாம்னு. அவர் வந்து ஒரு மயக்க மருந்து, அவர் என்ன சொல்ற ஒரு ஆய்வு கூடத்திலே இருந்த மயக்க மருந்து எடுத்து காலுக்கு ஏத்தி உடனடியாக இறந்துட்டாராம்.
அவர் வந்து தன்னை உள்பக்கத்தால கதவையும் பூட்டிட்டு தான் கதவையும் பூட்டிட்டு அப்படியே படுத்திருந்துட்டார்.
ஆஹ் உள்பக்கத்தால கதவையும் பூட்டிட்டு அப்படியே அந்த மயக்க மருந்து ஏத்திட்டு படுத்திருந்தா செத்துட்டாரு, உடனடியா செத்துட்டார்.
இறந்துட்டார், உடனே இறந்துட்டார்.
பிறகு இது தெரிஞ்சு அதாவது வந்து ஆஸ்பத்திரி வட்டாரங்களோ டாக்டர் மேலெல்லாம் அறிஞ்சு போய் கதவை உடைச்சு பார்த்தா அவர் வந்து இறந்துட்டார்.
கதவை உடைச்சு போய்
ஓகே, ஒன்றுமே செய்யலாதேன்னு சொன்னா இறந்துட்டார்.
ம்
ஓகே, அப்ப இப்படியான சம்பவங்கள் வந்து பாருங்க. அதாவது வந்து என்ன சொல்றது, இந்த ஜாதி மதம், அது இந்த ஜாதகம் பாக்குறது, மதங்கள், இந்த மூட நம்பிக்கையெல்லாம் இப்படி இருக்குனாடி அனாவசியமான ஒரு உயிர் வந்து இழக்கப்பட்டிருக்குது. கண்டிப்பா வந்து அந்த கிருசாந்த் டாக்டர் வெறும் முப்பதே வயது நிரம்பிய ஒரு நபராக இருந்து கொண்டு அவர் வந்து ஒரு சமூகத்துக்கு இந்த இப்ப அணுவோட கொஞ்ச காலம் பழகி இருக்கும்போது இப்போ உங்களை மாதிரி தானே இன்னும் இன்னும் என்ன பிரசவ காலத்துக்காக வெயிட் பண்ணியிருக்கிறா கூட அன்பா பழகிக்கு இன்றைய தினம் நீங்க இந்த செய்தியை அறிஞ்சு எப்படி ஒரு கவலைப்பட்டீங்கோ அதே மாதிரி இந்த தாய்மார்கள் எல்லாம் கண்டிப்பாக கவலைப்பட்டிருப்பேன்.
அதான் என்னோட நிறைய பேர்
சம்பவத்தை வந்து இப்போ கேட்டோன்னே அனுண்ட மனசு எப்படி ஒரு கவலையா இருந்துச்சோ அதே நேரம் எனக்குமே உண்மைக்கு எனக்கு அம்மாக்கண்டு எல்லாருக்குமே இது வந்து சரியான ஒரு கவலையை கொடுத்தான சம்பவமா இருக்கு. நான் சமூகத்துக்கு தேவையான ஒரு நபரை வந்து நாங்கள் எப்படி சாதாரணமாக இழந்துட்டோமே என்று சொல்லிக்க யாராலையும் வந்து அதை ஏற்றுக்கொள்ள இல்லாம இருக்குது. அதே நேரம் வந்து எந்த ஒரு பிரச்சனைக்கும் வந்து தற்கொலை வந்து சரியான ஒரு தீர்வை கொடுக்காத சரியான தீர்வே இல்லைன்னு அவ வந்து பாருங்க இவ்வளவு தூரம் படிச்சு என்ன இவ்வளவு தூரம் படிச்சு கிட்டத்தட்ட அவட்ட வயசு முப்பதாயிரம் கேட்க தேவை காலம் வந்து மிகவும் குறுகிய காலமா இருக்குன்னு சொன்னா பல்கலைக்கழக படிப்பெல்லாம் முடிச்சு ஒரு ரெண்டு மூணு வருஷமான குறுகிய சேவை காலமா இருக்கு.
தீர்வே இல்லை, உண்மைதான். அதை வந்து கொஞ்சம் காலமோ அதான்
அப்ப அந்த நபர் வந்து எங்களுக்கு எவ்வளவு அவசியமான நபரா இருக்கேக்குள்ள எங்களுக்கு எப்படி ஏற்றுக்கொள்ளலாம் இருக்கோ கண்டிப்பாக அந்த ஒரு குடும்பத்துக்கும் இது வந்து இன்னும் ஏற்றுக்கொள்ள இல்லாத விஷயமா இருக்கும்.
அவன் அம்மாவுக்கு இன்னுமே இருக்கலாம இருக்கும். தன்னாலாம் தன் பிள்ளை இறந்துட்டு நினைச்சு நினைச்சு
அவங்களுக்கு மற்றது வந்து ஒரு மனசை உறுத்திட்டு இருக்கிற விஷயமாவே இருந்திருக்குமே. நான் இப்படி சொன்ன நாடியோ அந்த இறந்துட்டு என்று சொல்லி அவர் வேற ஒரு தவறான முடிவெடுத்து இறந்துட்டார்.
இறந்துட்டு ஓ ஜாதகத்தை நம்
ஆனா இருக்கிறவர்களுக்கு வந்து சரியான மன உளைச்சலுக்கு தான் உட்படுத்திட்டார். இப்ப அதோட வந்து
அதாவது வந்து எவ்வளோ கவலைக்குரிய இடம். ஒரே ஒரு பிள்ளையா அது எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த டாக்டர் ஆக்குறக்கவா பாடுபட்டிருப்பான் இந்த அம்மாக்கள் எல்லாமே.
ஓ அது இப்ப காரணம் இப்ப நீங்க சொன்னீங்க நல்ல ஒரு சொப்டான டாக்டர்னு சொல்லிட்டு அவருடைய அந்த குண அதிசயங்களும் வந்து மிகவும் நல்ல ஒரு எளிதான குண அதிசயங்கள், நல்ல ஒரு பண்பானவராக இருக்கும்போது கொஞ்சம் ஒரு அதிர்ச்சியான தகவலை கேட்டா கூட அது ஒரு என்ன சொல்ற ஒரு மேலே டாக்டரா இருந்தாலும் வந்து இப்படியான விஷயத்துக்கு கேட்கலாம ஒரு தவறான முடிவுன்றதான் அதை நாங்க சொல்லலாம்.
அதுதான் சொல்லிட்டான். ஓ அந்த கொஞ்சம் இதான இதுகெல்லாம் அவரால் தாங்க இல்லாம போய்
என்ன கிறிஸ்டாந்த் டாக்டர்கிட்ட மனநிலையில இருந்து பார்த்துருந்தா ஏழு வருஷமா என்ன நான் காதலித்து வந்த காதலிட்டேன் என்ன முடிவை சொல்றது, வீட்டுக்காரர் வேற இப்படி சொல்றாங்களே, அதே நேரம் வந்து அம்மாண்ட சொல்லேயும் தட்டியலாம இருக்குன்னு சொல்லி ஒரு மன உளைச்சலுக்கு ஒரே ஒரே பிள்ளை, ஆகவே அம்மாவுக்கு நல்ல செல்லமா இருக்கும், அம்மா அந்த சொல்ல தட்டில்லாத ஒரு நபராக இருந்திருக்கும்.
ஒரே ஒரே பிள்ளை இந்தான பிறகு
ஆகவே ஒரு மன உளைச்சலுக்கு உட்படுத்தி இப்படியான ஒரு முடிவை ஏற்றுக்கொண்டார். இந்த காலகட்டத்துல வந்து யாருமே காதலுக்காக வந்து உயிரை விடுறது என்பது வந்து சாத்தியப்படாத ஒரு விஷயமா இருந்ததுன்னு சொன்னா என்ன சொல்லுவாங்க, உண்மை காதல் இல்லை, அது ஒரு பக்கம் இருக்கு.
இது வந்து காதலுக்காக உயிரை முடியல, அதை வந்து மூட நம்பிக்கையெல்லாம் மூலம் வந்தது.
மற்றது வந்து மூட நம்பிக்கையால வந்திருக்குது.
ம் ஏண்டா கடைசி நேரத்துல அப்படி
ஓகே, மூட நம்பிக்கையால அவற்றை உயிரை மாய்த்தாரோ காதலுக்காக மாய்த்தாரோ, ஆனா வந்து ஒரு நபரை, அதாவது வந்து ஒரு பெருமதி வாய்ந்த நபரை இந்த சமூகம் நாங்க எல்லாருமே அதை இழந்துட்டோம்னு சொல்லியிருக்க இதுதான் ஒரு பிரதானமான விஷயமா இருக்கு, ஏற்றுக்கொள்ள இயலாத விஷயமா இருக்குது.
அதுதான்
என்ன ஏன்னு சொன்னா ஒரு இளம் நபரா இருக்கிறார், அது மட்டும் இல்லாம ஒரு பெருமதி வாய்ந்த டாக்டர்ன்றது இவ்வளவு சொல்லுவாங்களே, தெய்வமும் வைத்தியரும் ஒன்றுன்னு சொல்லி சொல்லுவாங்க.
என்ன சமம் உண்மைதான்.
அப்ப அப்பேற்பட்ட ஒரு நபரை இழந்ததுன்னு சொல்லியிருக்க ஒரு சமூகத்துக்கே ஒரு பாரிய இழப்புன்னு தான் சொல்லலாம். அப்பேற்பட்ட நபரை நான் நேற்றைய தினம் என்ன இந்த சம்பவம் நடந்தது இழந்தது என்பதை சொல்லி சரியான கவலை தான்.
நேற்றைய தினமோ நேற்றைய தினம்
அவ இப்ப அணுவுக்கும் இதுல வந்து ஏன் ஏற்றுக்கொள்ளலான்னு சொன்னாங்க, அணுண்ட தம்பியை வந்து பிரசவித்த ஒரு வைத்தியரா இருக்கும் போதும், அது மட்டும் இல்லாம பிரசவ அறையில உள்ள எல்லா நபர்களோடையும் நல்ல ஒரு அன்பாக பழகக்கூடிய ஒரு நபரா இருக்கும்போது அவரோட பழகினவர்கள் வந்து கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள இல்லாம இருக்குது.
நர்ஸ் மேர் எல்லாரோடையும் ஓ நபரோடையும் ஓ அதுவும் வந்து
ஓகே, என்னதான் யாருக்கு இன்னொரு பிரச்சனை நடந்தாலும் கண்டிப்பாக சொல்றோம் வந்து தற்கொலை முடிவு என்பது ஒரு தவறான ஒரு கருத்து, தீர்வே இல்லை.
தீர்வே இல்லை உண்மைதான்.
அது மட்டும் இல்லாம ஜாதி, இந்த ஜாதகம் பார்க்கறது, இப்படியான அந்த மூட நம்பிக்கை, இப்படியானது எல்லாத்தையும் கண்டிப்பாக கடைப்பிடிக்காம இயன்ற அளவு நாங்களும் இந்த தவிர்ப்போமா இருந்தால் இப்படியா நடக்கிற தற்கொலைகளை எல்லாம் இயன்ற அளவு தவிர்க்கலாம் என்று சொல்லிக்கொண்டு நாங்களும் வந்து அந்த கிறிஸ்தாந்து ஓ கண்டிப்பா வந்து இப்ப ஒரு படிச்ச நபர்கள் வந்து இப்படியானது செய்யும் போது சாதாரணமான நபர் வந்து இப்படியான ஒரு முடிவுக்குள்ள வந்து எளிதில் இன்னும் கையாளுவாங்க.
மற்றது உம் மற்ற எவ்வளவோ படிச்ச நீங்களா இருந்து இப்படி எல்லாம் இதெல்லாம் உண்மைதான்.
அப்ப ஏற்பட்ட ஒரு என்ன நபரை இழந்திருக்கோம்னு சொல்லி, அதாவது வந்து ஒரு செல்வந்தன், ஒரு படித்த டாக்டர், அது மட்டும் இல்லாம தாய்க்கு ஒரே ஒரு மகன் என்ன, அப்ப எப்படியான ஒரு பெருமதியான ஒரு நபரை வந்து இந்த குடும்பத்தாலேயும் வந்து இந்த மரணத்தை ஏற்றுக்கொள்ள இயலாது, சமூகத்து மக்களாகிய எங்களாலேயும் ஏற்றுக்கொள்ள இயலாது. என்னன்னு சொன்னா ஒரு வைத்தியர் என்பதை சொல்லி அவசியமான ஒரு நபராக இருக்க, பெருமதியானவராக இருக்கும்போது அவருடைய மரணத்தை வந்து எங்களாலேயும் வந்து ஏற்றுக்கொள்ள இல்லாம இருக்குது. இந்த நேரத்துல வந்து சரியான இப்ப நான் வர அந்த அணுகுன மனசை எந்த தருணம் பாதிப்படைஞ்ச விஷயம் தான் காய்ச்சி கொண்டிருக்கேன். அப்ப நான் அதை பற்றி காய்ச்சி கொண்டு ஆள் இன்னும் கொஞ்சம் கவலையா சோர்வா இருக்கிற உற்சாகப்படுத்துற ஒரு சில கேள்விகளை கேட்பேன் அனுகிட்ட இருந்தும். அதை வந்து அனுகிட்ட இருந்தும் சில கேள்விகளை கேட்டுட்டு நாங்கள் அந்த காணொலியின் நிறைவுக்கு வருவோம். அனு, அப்ப இன்னொரு பிரதானமான ஒரு கேள்வி கேட்கிறேன். அதாவது வந்து இப்ப உங்களோட வாழ்க்கையில ஏதாச்சும் ஒரு பிரச்சனைன்னு வந்தா நீ டக்குன்னு ஒரு தற்கொலை முயற்சிக்கு ஈடுபடுவியா?
கடைசி மட்டும் இல்லை அழுது ஓட்டிருப்பேனே தவிர தற்கொலைக்கு போகவே மாட்டேன்.
அழுது போட்டிருப்ப. கண்டிப்பா அதை நானும் அதைத்தான் சொல்லுவேன்.
உண்மைதான்.
சாதாரணமா நாங்க ஒரு சின்ன சண்டை முடிச்சா சொல்லுவோம் என்னன்னு சொன்னா, ஏன் நாங்க சாகணுமே தற்கொலை முயற்சிக்கலாம், உங்களுக்கு ஒரு ஊசி போடுறதுன்றாலே இவ்வளவு அபாயம் என்ன.
பின்ன
ஆனா சில நபர்கள் வந்து சாதாரணமாவே இப்ப பிளேட் எடுத்து கையை கிழிச்சுக்கிறது, சுடுறது, அப்படி அப்படி என்ன சொல்றது, ஆஹ் சுவர்ல போட்டு மண்டை அடிக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு வன்முறையான செயல்களும் என்ன, அதை வந்து தங்களுக்கு தாங்களே தண்டி செய்யுங்க. அப்படியான ஒரு எழுதுல
நாங்க வந்து இறந்து போடுவோம், அப்புறம் எங்களுக்கு இருக்கிறார்கள் இல்லை சரியா கஷ்டப்படுவீங்க.
ஆஹ் அப்ப இதுல இருந்து நாங்க இதையும் உணர்ந்து கொள்ளலாம். இப்ப வைத்தியர் இறந்து போயிட்டார், ஆனா இதுல வந்து மிகவும் ஒரு மனசை பாதிப்படைஞ்ச, அதாவது ஒரு சஞ்சலத்துக்கு உட்பட்டு ஒரு சமாதானம் இல்லாம இருக்கிற அந்த பிரதான நபரா இருந்தா யார் சொல்லுவா மனு இருக்கிறது?
அப்பா
கண்டிப்பா அவங்களோட அம்மா தான் இருப்பா. நான் இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்டேன், இதனாலதான் என்னுடைய அம்மா இறந்துட்டாருன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு சமாதானம் இல்லாம வாழ்க்கை ஃபுல்லாக ஒரு ஒரு என்ன சொல்றது மனக்குமுறலாக உறுத்தி கொண்டிருக்கிற விஷயமாக இருக்கும்.
வாழ்க்கை ஃபுல்லாக ஒரு இதாக தான் இருக்கும். தன்னை மகனே தானே கொலை செய்துட்டேன்னு நினைச்சு கொண்டு இருப்பான்.
ஆகவே வந்துதான் சொல்றோம், கண்டிப்பா வந்து இளம் நபர்களாக இருந்தான், சிறுவர்களாக இருந்தான், அல்லது வயோதிபர் யாராக இருந்தாலும் எந்த ஒரு பிரச்சனை ஏற்பட்டாலும் வந்து தற்கொலை முயற்சியோ அல்லது தற்கொலை பண்றதோ சரியான ஒரு தீர்வை கொண்டு வராதுன்றதை சொல்லிக்கொண்டு, அதே நேரம் வந்து மே நாங்கள் ஒரு சமூக ரீதியாக நேற்று தினம் இறந்ததான அந்த கிருசாந்த் வைத்தியருக்காக வந்து அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு சொல்லி நாங்களும் மனதார அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு சொல்லி வேண்டிக் கொண்டு இந்த காணொலியை நிறைவு செய்ய போறோம்.
கண்டிப்பா.
கண்டிப்பாக இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் சார். பாய்.